Vivasaya Nanban channel பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த். இன்றைக்கி வந்து நான் அழகாக உருவாக்கிட்டு இருக்க என்னோடய குட்டி சொர்க்கத்துக்கான அந்த வீட்டு தோட்டத்தை வந்து உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கிறேங்க. என்னோடய வீட்டு தோட்டத்தில் காய்கறி, கீரை செடியெல்லாம் எந்த அளவுக்கு வந்து வந்துட்டுருக்கு, நான் என்ன மாதிரிலாம் பராமரிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறது A to Z எல்லாமே இந்த விளாக்ல வந்து காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். என்னோட இந்த வீட்டு தோட்டம் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து தென்னை வச்சுருக்கோங்க. அந்த தென்னைக்குள்ளேயே வந்து ஊடு பயிராக நான் அந்த வீட்டு தோட்டம் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. கிட்டத்தட்ட வந்து 25 சென்ட்டுங்க. ஆனால் இப்போ வந்து பாதி தான் வந்து இருக்குது. மீதி பாதி நம்ம வந்து இன்னும் தயார் பண்ணலங்க. ஏன்னா வந்து நம்ம டெய்லியும் ரெகுலராக கீரை காய்கறி வேணுங்கிறதுக்காக அது கரெக்டாக ஒரு சைக்கிளாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு பாதி நம்ம வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோங்க. இதுக்குள்ளேயே நம்ம வந்து நிறைய மூலிகை செடி, பூச்செடி இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா காய்கறி மட்டுமே வைக்காமல் இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஈஸியாக நல்லா பாலினேஷன் நடக்கும். நிறைய தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள், நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி வந்து ஈஸியாக கவர் பண்ணுங்க. ஸோ அதனால் இதை வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நான் வந்து ஒரு ஒரு செடியாக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். செடியில நான் வந்து நிறைய ரேர் வெரைட்டி எல்லாமே வந்து வச்சுருக்கேங்க. அதில் ஒன்று இந்த வாடாமல்லிங்க. வாடாமல்லியிலே 2-3 கலர் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோங்க. நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் வந்து அன்பளிப்பாக விதை கொடுத்துருந்தாரு, அதுலேருந்து போட்டிருக்கோம். செடி நல்லா அற்புதமாக வந்துட்டுருக்காங்க. ரோஸ் கலரில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து கொஞ்சம் வெள்ளை கலர் ரோஸ் கலர் வந்து கலந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறம் கோழி கொண்டுலேயே வந்து ரோஸ் கலர் கோழி கொண்டைங்க. எல்லாமே நம்ம வந்து ரெட் கலர் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து நம்ம ரோஸ் கலர்லாம் அதிகம் ரேர் வெரைட்டியாக இருக்குங்க. ஸோ அந்த ரோஸ் கலர் கோழி கொண்டை எல்லாமே நம்ம வந்து இப்போ நடவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஏற்காடு பூன்னு சொல்கிறதுங்க. இதில் நிறைய எக்கச்சக்கமான கலர் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து அப்படியே கலந்து பண்ணியிருக்காங்க. இந்த பூச்செடிலாம் வந்து பார்க்குறப்பே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்குங்க, நல்லா அற்புதமாக இருக்குங்க. நம்ம வீட்டு தோட்டத்தோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே பூச்செடி வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. இந்த பூத்தோட்ட லைன்லேயே வந்து நான் சில கொடி வகையான செடிகள் எல்லாமே வந்து வச்சுருக்கேங்க. அதில் ஒன்று தான் இந்த வாட்டர் மில்லனுங்க. இந்த வாட்டர் மில்லன் வந்து இப்போ தான் கொடி ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து நடவு பண்ணியிருக்கேன். எனக்கு பெருசாக இதுலலாம் எதுவும் அனுபவம் கிடையாது. பட் நல்லாவே செடி எல்லாமே வந்துட்டுருக்காங்க. இந்த லைனில் வந்து வெண்டை செடி வச்சுருக்கேன். அந்த வெண்டை செடிக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கீரைகள் எல்லாமே வந்து போட்டிருக்கேங்க. சிறுகீரை, தண்டுக்கீரை, இந்த மாதிரி எல்லாமே கீரை எல்லாமே வீட்டு தேவைக்காக வந்து ஃபஸ்ட்டு பயிர் பண்ணியிருக்கேன். கீரைகள் நல்லா அற்புதமாக வந்து வந்துட்டுருக்காங்கங்க. கீரைகள் பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து அறுவடைங்கிறது சீக்கிரமாக வந்து கிடச்சிட்றாங்கங்க. இதிலே வந்து நம்ம ஒரு ஒரு கீரையாக வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கோம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து அன்னாசியும் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். அன்னாசி செடி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் இதுக்குள்ளேயே நம்ம வந்து மக்காசோளம், ஸ்வீட் கார்ன் இது ரெண்டுமே நம்ம வந்து கலந்து வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லைன் ஃபுல்லாகவே நான் வந்து அங்கங்கே அன்னாசி எல்லாமே வச்சு விட்ருக்கேங்க. அதுக்குள்ளே ஊடு பயிராக நான் வந்து பச்சை பயிரை வந்து விதைச்சி விட்ருக்கேங்க, களைச்செடி எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம வெண்டை செடி எல்லாமே இதுலேயே நான் வந்து ஒன்று ஒன்று பயிர் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி வந்து பல பயிராக நம்ம வந்து சாகுபடி பண்ணோம் அப்படின்னா பூச்செடிகளும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செடி இன்னொரு செடியும் வந்து வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்பாக பண்ணிக்கோங்க. இந்த அன்னாசி செடியெலாம் வந்து பாருங்கள், நல்லா அற்புதமாக வந்து வளர்ந்துட்டாங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே நான் இந்த மாதிரி தாங்க வந்து பண்ணியிருக்கேன். பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து வெண்டை செடி, பச்சை பயிறு, வெண்டை செடி. சில செடியெலாம் வந்து பூச்சாக்கெல்லாம் இருக்கும். பட் நான் எதுவும் இன்னும் கண்டுக்கலைங்க. இதுக்கு மேலே தான் வந்து பூச்சி வெரைட்டி எல்லாமே தயார் செஞ்சு பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்டுப்பாத்தியில் வந்து நான் பாலக்கீரை வந்து பயிர் பண்ணியிருக்கேன். பாலக்கீரை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து கட்டிங்ஸ் தாங்க. நம்ம வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் 10 நாளில் வந்து அடுத்த கட்டிங்ஸ் எல்லாமே தயாராகிருங்க. ஏற்கனவே வந்து நான் இதில் 2 டைம் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது 3வது டைமுங்க. நல்லா சூப்பராகவே வந்துட்டுருக்காங்கங்க.
இந்த பாலக்கீரை ஒட்டியே வந்து நான் இப்போ தான் மணத்தக்காளி வந்து கீரை வந்து வச்சு விட்ருக்கேங்க. இதுலேருந்து வர வர அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு விட்லான்னு இருக்கேங்க. அது ஒட்டியே வந்து புளிச்சக்கீரை நான் வந்து பயிர் பண்ணியிருக்கேங்க. இந்த புளிச்சக்கீரையை பொறுத்தளவுக்கு வந்து கட்டிங்ஸ் தாங்க. நம்ம வந்து கரெக்டாக ஓரளவுக்கு நம்ம பாட்டம்லேருந்து ஓரளவுக்கு இந்த ஒரு அடி அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சைடில் எல்லாமே பிரான்ச்சஸ் வச்சு நல்லாவே வந்து கீரை எல்லாமே தலைய ஆரம்பிப்பாங்கங்க. ஸோ நம்ம வந்து கட்டிங்ஸ் வர வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து விதை விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் விதைக்காகவும் நான் நல்லா செடியாக இருக்கிறது எல்லாமே சூஸ் பண்ணி நான் விதைக்காகவும் பண்ணியிருக்கேங்க. இது போக நம்ம வந்து நாட்டு ரக அது காய்கறி கீரைகள் இதில் எல்லா விதையும் நம்ம வந்து சேல் பண்ணுறோங்க. வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கேட்லாக்ல எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகுங்க. அதை தாண்டி வந்து 60க்கும் மேற்பட்ட மூலிகை செடி நிறைய நம்ம வந்து பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்ணுறாங்க. எது வேணும்னாலும் நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து அப்படியே வந்து பழச்செடிக்காக வந்து நாட்டு ரக பப்பாளி நான் வந்து செடி வந்து வச்சுருக்கேங்க. அதை ஒட்டியே வந்து வெந்தய கீரையும் நான் வந்து பயிர் பண்ணி விட்ருக்கேங்க. வெந்தயக்கீரையும் நல்லா சூப்பராகவே வந்துட்டுருக்காங்க. என்ன வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் டேரக்ட் வெயில்னால வந்து பாதி கீரை வந்து இதாகிட்டாங்க, மீதி பாதி கீரை தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த கீரை எல்லாமே வந்து ஒரு ஆஃப் ஷேடு வெயில் இருந்துச்சுன்னா தான் நல்லாவே வருவாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து இதை ஒட்டியே வந்து எம்டிஆர் இருக்க இடம் எல்லாமே வந்து நான் வந்து பச்சை பயிர் வந்து போட்டுட்ருக்கேங்க. மெயின் வந்து பூச்சாக்களும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து தான் வந்து பச்சை பயிரும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப வந்து ப்ரோட்டீன் புரதச்சத்து எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ அது வந்து நான்வெஜ்ஜாக தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வெஜிடேரியன்லேயே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பச்சை பயிறு, சுண்டல் இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளேயே நான் வந்து வெண்டை செடி நிறையா நாட்டு ரக வெண்டை எல்லாமே நம்ம வந்து இதுக்குள்ளேயே பயிர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கலந்து பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், களைச்செடி எல்லாமே ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதனால தான் வந்து பண்ணியிருக்கேன். அடுத்ததான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 செடிக்கு மேலே வந்து கொத்தவரங்காய் வந்து வச்சுருக்கேங்க. கொத்தவரங்காய் நல்லா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்காங்கங்க. காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வந்து வச்சுட்ருக்காங்கங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே அந்த மாதிரி கொத்தவரங்காய் இதெல்லாமே வந்து கலந்து பண்ணியிருக்கேங்க. நான் கிட்டத்தட்ட வந்து 50க்கும் மேற்பட்ட டேபிள் ரோஸ் செடி வந்து நம்ம வந்து இதில் ஃபுல்லாகவே வந்து பயிர் பண்ணியிருக்கேங்க. இது எனக்கு ரொம்பவுமே வந்து டேபிள் ரோஸ் வந்து பிடிக்கும். அதை தாண்டி இதை வந்து சேல் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாலையும் நம்ம வந்து பண்ணியிருக்கேங்க. இப்போ தான் நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செடி எல்லாமே வந்துட்டுருக்காங்க. நேற்று தான் நம்ம வந்து களை எல்லாமே எடுத்து விட்டோம். மறுபடியும் நைட்டு மழை பெஞ்சதுனால மறுபடியும் களை செடி எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த களை செடி மட்டும் கொஞ்சம் பார்த்து நல்லா கேர்ஃபுல்லாக எடுத்தாலே போதுமானதுங்க. ஸோ எல்லாமே செடி இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். இதில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு கலரும் வந்து தனித்தனியாக நம்ம வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சேல் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ரொம்பவுமே வந்து அழகாக இருப்பாங்கங்க. பூ எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே. வந்து நான் கொத்தவரங்காய் செடி தாங்க வந்து பயிர் பண்ணியிருக்கேன். இந்த கொத்தவரங்காய் செடிக்கும் இன்னொரு கொத்தவரங்காய் செடிக்கும் நடுவாண்ட வந்து சுண்டல் செடியை நான் வந்து ஊனி விட்ருக்கேங்க. இதுவும் நல்லா சூப்பராகவே வந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து சிறுதானியமும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல வகையான பயிர்கள் எல்லாமே நம்ம வந்து வீட்டு தேவைக்கானது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நாமளே உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து என்னென்னலாம் எனக்கு வந்து ஒரு ஒரு ஐடியா கிடைக்குதோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா நான் வந்து பயிர் பண்ணுறேங்க. பீட்ரூட் வந்து நான் பயிர் பண்ணியிருக்கேங்க. வருமா வராதா அப்படின்ட்டு ஒரு டபுள் மைண்டில் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். பட் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குங்க. ஊன்ன விதையில வந்து ஓரளவுக்கு ஒரு 60 to 70% விதைகள் எல்லாமே வந்து நல்லாவே முளைச்சி வந்துட்டுருக்காங்கங்க.
இந்த பீட்ரூட் கீரையே வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் வச்சுருந்தேன். ஸோ காய் ஏதாவது ஈல்டு கம்மியாயிருமோ அப்படின்ட்டு நான் அது எதுவுமே பண்ணலைங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு அறுவடை பண்ணலாம், பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதில் கிட்டத்தட்ட வந்து பீட்ரூட் நிறைய செடி வச்சுருக்காங்க. இப்போ இந்த செடி எல்லாமே பெருசாகிட்டாங்க. இதுக்குள்ளே வந்து மறுபடியும் குட்டியாக மறுபடியும் விதை எல்லாமே போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. கத்திரி செடி எல்லாமே பூ எல்லாமே வைக்க ஆரம்பிச்சு அப்படியே 1 2 எல்லாமே காய் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கத்திரிக்குள்ளே நம்ம வந்து போட்டிருந்த பச்சை பயிர் எல்லாமே வந்து அறுவடை ரேஞ்சுக்கு வந்து கிட்டத்தட்ட தயாராகிட்டாங்க. இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்து இந்த செடி எல்லாமே பிடுங்கிடலாங்க. இதில் வந்து விதைக்காகவும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே வீட்டு தேவைக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து மக்காசோளம் இதெல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் நல்லா சூப்பராக அருமையாக வந்துட்டுருக்காங்கங்க. அதுக்கப்புறமா வந்து மூலிகை செடியை நான் ஒன்று ஒன்றா வந்து கலெக்ட் பண்ணி நம்ம தோட்டத்திலே வந்து வச்சிட்ருக்காங்க. இந்த மூலிகை செடி வந்து பொடு தலைங்க. இது வந்து மெயினாக நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்காக நம்ம வந்து ஹெர்பல்ஸ் எல்லாமே நம்ம தோட்டத்திலே வந்து ஒன்று ஒன்றா வந்து கலெக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த பொடுத்தலை வச்சுருக்காங்க. அது போக இந்த செடியை நம்ம வந்து சேல் பண்ணுறோம். அதை தாண்டி இந்த பொடுத்தலையிலே நம்ம வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க. மாதம் ஒரு டைமோ 2 டைமோ நம்மளாம் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ தான் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்கங்க. இந்த வீக்கில் கண்டிப்பாக வந்து இதை நம்ம சட்னி இது பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்துருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து நான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து வச்சுருக்கேங்க. நிறைய பேர் கரிசலாங்கண்ணியில் வந்து நிறைய குழப்பங்கங்க. ஏன்னா இன்னொரு செடி இந்த செடி வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி தாங்க வந்து செடி இருக்கும். நான் டெய்லியும் காலையில் வந்து மூலிகை டீகள் வந்து டெய்லியும் ஏதோ ஒரு மூலிகை வந்து குடிப்பேங்க. அதுக்காக வந்து இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வச்சுருக்கேங்க. இதை தாண்டி மஞ்சள் கரிசலாங்கண்ணி நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கும் வந்து பயன்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து செடியாக நம்ம வந்து சேல் பண்ணுறாங்க. இது ரொம்ப எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வள்ளலார்லாம் வந்து இந்த கரிசலாங்கண்ணி பற்றி எக்கச்சக்கமாக வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காருங்க. அந்தளவுக்கு இந்த கரிசலாங்கண்ணியில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து இருக்குங்க. பல்லாரி நம்ம வந்து வீட்டு தோட்டத்துலேயே வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. சும்மா கொஞ்சோண்டு தான் செடி வச்சுருந்தோம். நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்காங்க. இதுவும் நம்ம வந்து ஹெர்பல்லையும் வச்சுக்கலாம், ஒரு கீரையாகவும் வச்சுக்கலாம். ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் நம்ம வந்து தாராளமாக சமையலில் வந்து பயன்படுத்திக்கலாங்க. அதை தொடர்ந்து வந்து பொன்னாங்கண்ணி கீரைங்க. பொன்னாங்கண்ணி கீரையிலே வந்து இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. நார்மலாக வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை வந்து டக்கு டக்குன்னு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருங்க. ஆனால் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை பொறுத்தளவு கொஞ்சம் மெதுவாக தான் வந்து வளருவாங்கங்க. பட் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம வந்து சமையலுக்காக வந்து பண்ணலாங்க. இல்லை பருப்பு நம்ம வந்து குழம்பு வைக்கிறப்ப அதில் வந்து கொஞ்சமாக இந்த கீரையை போட்டு ரெண்டையும் நம்ம வந்து இது பண்ணி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக நமக்கு வந்து இருக்குங்க. இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரைங்க. நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டாங்கங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு 2 கட்டிங்ஸ் வந்து எடுத்து சமையலுக்காக வந்து பயன்படுத்திட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ மறுபடியும் வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு வச்சோன்னே கொஞ்சம் வளர்கிறதுக்கு வந்து டைம் எடுப்பாங்க. வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலராக வாரம் ஒரு டைம் அறுவடை பண்ணுறதா நம்மளோட வேலையாக இருக்குங்க. ரொம்ப அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து கோழிகள் எல்லாமே வச்சுருக்கோங்க. கோழி குஞ்சுகளுக்கும் நம்ம வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கொடுப்பாங்க, நல்லா க்ரோத் ஆரோக்கியமாக வர்றதுக்காக. ஃபுல்லாகவே நம்ம வந்து தக்காளி செடி வந்து பயிர் பண்ணியிருக்கோம். தக்காளி நல்லா சூப்பராக வந்து காய் எல்லாமே வச்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காய் பாருங்கள், கரெக்டாக வந்து பிஞ்சிலேருந்து பழமாகிற ஒரு தருணத்தில் வந்து இருக்காங்க.
பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக இருக்குது. எப்படா பழுப்பாங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நான் வந்து காத்துட்ருக்கேங்க. அதுக்குள்ளேயே நான் வந்து மக்காசோளம் எல்லாமே வந்து இன்டர் கிராப்பாக வந்து பண்ணியிருக்கேங்க. இங்கே நம்ம வந்து நடவு செஞ்சுருக்காங்க. ஓரளவுக்கு தழைஞ்சு எல்லாமே வந்துட்டுருக்காங்கங்க. இது கொஞ்சம் நல்லா கரெக்டான ஒரு இடமா வந்து அமையல. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செடி வந்து ஆவரேஜாக தான் வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் ஓகே, எல்லாமே நம்ம வந்து ஒரு அனுபவம் தானே. ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து வளர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு நம்ம கூடிய விரைவில் எல்லாமே ஒரு நல்லா அட்டகாசமாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு நிறைய ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து வெங்காயமும் வந்து ஒரு 3 மேட்டுப்பாத்தியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஏன்னா வெங்காயங்கிறது ஒரு ஒரு டைம் நல்லா விளைய வைக்கும், ஒரு ஒரு டைம் விளைய வைக்காமல் போகும். அது மேட்ரு கிடையாது. நம்ம வீட்டு தேவைக்கான வெங்காயம் எல்லாமே நம்மளோட தோட்டத்தில் நம்ம வந்து பயிர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே கிடையாதுல்ல. ஸோ அது விலை வந்தால் என்ன வராட்டி என்ன, நம்மளோட ஆரோக்கியமாக எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலாங்க. இப்போதைக்கு இவ்வளோதாங்க நான் என்னோடய வீட்டு தோட்டத்தில் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா இன்னும் செடிகள் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணலான் இருக்கேங்க. ஸோ என்னோடய வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறி செடிகள்லாம் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீட்டு தோட்டத்தில் இன்னும் வேறு ஏதாவது செடிகள் இந்த மாதிரிலாம் வைக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது உங்களோட கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.